ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்க போகிற ரெசிபி பார்த்தோன்னா சிம்பிளாக ஒரு pizza செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக வார்ம் வாட்டர் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டுக்கிறேன். சுகரை டிசால்வ் பண்ணிவிட்டு இது ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு ஆஃப் அன் ஹவர் ஆக்டிவேட் பண்ணி வைக்கலாம். இப்போ இது நல்லா ஆக்டிவாக இருக்குது, ஆக்டிவேட் ஆகிட்டு இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாம். இதோட தேவைக்கேற்ற மாதிரி salt போட்டுக்கிறேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு மைதா. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ இதுக்கு கொஞ்சம் மாவு தேவைப்படுது. இதோட இன்னும் கொஞ்சமாக மாவு சேர்த்து கொஞ்சம் தப் சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நல்லா லூஸாக இருக்கணும் மாவு. கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி கொஞ்சம் லூஸாகவே இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம், ஒட்டாமல் இருக்கும் அப்போ தான். இது நல்லா எந்த அளவுக்கு அழுத்தி பிசைகிறோமோ அந்த அளவுக்கு pizza பன்னு சாஃப்டாக வரும்.
இப்போ இதை மூடி வச்சுக்கலாம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு. இப்போ ஆஃப் அன் ஹவர் சென்று பார்த்தோன்னே இந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதை நல்லா உருட்டி பிசைஞ்சிக்கிறேன். இப்போ இது பிளேட்டில் போட்டுக்கலாம். pizza மாதிரி நல்லா தட்டிக்கலாம். இப்போ இது நல்லா வேகணுன்றதுக்காக எல்லா பக்கமும் ஃபோக் வச்சு குத்திக்கிறேன். இப்போ இது கடாயில் ஹீட் பண்ணிக்கலாம். அந்த கடாயை ரொம்ப சிம்மில் வச்சுட்டு இப்போ இதில் pizza சாஸ் தடவிக்கலாம். இப்போ இது மேலே cheese நல்லா எந்த அளவுக்கு cheese போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா இதை cheese நிறையா போட்டுட்டு இது இதோட க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகா போட்டுக்கிறேன். இப்போ நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிற வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த பிளேட்டோட முன்னாடி ஹீட் பண்ணி வச்சுருக்கிற கடாயில் வச்சுட்டு பேக் பண்ணிக்கலாம். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ரெண்டு இது நல்லா பேக் ஆயிடுச்சு. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஹோம்மேடு சிம்பிளான pizza.